உறவுகளே, நான் ஜோன் பேசுகிறேன். இந்த காணொளி நான் முதல் போட்ட காணொளியின் தொடர்ச்சியாக தான் இருக்கும். முதல் போட்ட காணொளி நான் இந்த கிராமத்தில் போட் மூலமாக இந்த கிராமத்தை சுற்றி பார்த்து எடுத்த காணொளி. இந்த காணொளி வந்து இந்த கிராமத்தில் நாங்கள் நடந்து போய் நாங்கள் போட்டால் பார்க்காத இடங்களை உங்களுக்கு நான் காணொளி மூலமாக பதிவு செய்து காட்டுறேன். ஓகே, காணொளிக்குள்ளே போவோம் வாங்கோ.
இங்கே பாருங்கோ, இப்போ இதில் நாய்களை பாருங்கோ, நாய்களை ஒவ்வொரு விதவிதமான நாய்களை கொண்டு போய் நம்ம பாருங்க. ஓஹோ, இரவு ஒரே தும்மலும் நித்திரையும் இல்லை. அப்படி இருந்தும் இந்த இடத்துக்கு வரணுமென்ற ஒரு இதில் தான் கட்டாயம் வந்து நாங்கள் வந்தது நல்லதாக போயிட்டு. இந்த பாருங்க, இங்கே என்ன மலைகள் இல்லை, அப்படியே கிராமமும் நல்ல வடிவான அழகான வீடுகளும் இந்த மரமும் இந்த வீடும் இந்த நிழலும் வேற லெவல. இந்த கூரை தான் என்னன்னு தெரியாமல் இருக்கு. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி அங்கால ஓடு, ஆனால் இந்த கூரை என்ன கூரை? இப்போ நாங்கள் போட் இல்லாமல் நடந்து போகிறோம். அப்படி திருப்பி ஒரு பிரிட்ஜ் இதால் அப்படியே இந்த கிராமத்துக்கு போகிறோம். இது வந்து ப்ரைவேட் ஏரியா. இந்த பிரிட்ஜில் வேற எடுக்கிறேன், அப்படி தெரியுது. அப்படியே இந்த பாதையால் போகும்போது ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. இதெல்லாம் ப்ரைவேட் ஏரியா. இந்த வீடுகளுக்கால போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு போட் வச்சுருக்கோம். இதில் இருக்கிறண்டா வச்சு பாருங்க.
Is ook mooi, dit huis. Ja, prachtig.
அதுக்கால இப்படி ஒரு இடத்துல வாழ்கிறேன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, அப்படி இருக்கும். உங்களுக்கு ஒரு போட், இப்படி ஒரு வீடு, என்ன வாழ்க்கை. எல்லாம் வடிவாக நீட்டாக புல்வெல்லாம் வெட்டி வேறு லெவலில் வச்சிருக்கேன்.
Ding Dong, das ist schon älter.
Ding Dong. Ach ja, ich bin da gestürzt.
இதுலேயும் ஹோட்டல்களில் இருந்துட்டு சனம் போகுது. இந்த வீடு இப்படியான வீடுகள் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, நல்ல அமைப்பில் இருக்குது. பார்த்தீங்கன்னா என்னுடைய வெளியே இருக்கலாம், வெளியே இருந்து சாப்பிடலாம். இதுக்குள்ளே இருக்கக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு வேற ஒரு வாழ்க்கை தானே, கிராமிய வாழ்க்கையாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டட் வாழ்க்கை இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கிராம வாழ்க்கை. கிராம வாழ்க்கை பிடிச்சாக்கள் அந்த இடத்துக்கு வரலாம். இது மாதிரி ஒரு நல்ல கிராமிய வாழ்க்கை கிடைக்காது. அந்த அவ்வளோத்துக்கு பச்சை பசைரண்டு நல்ல வடிவாக இருக்குது.
İnsanlar böyle
நல்ல வடிவான கடை உண்டு. கீத்தோர்னு சொல்லி சாமான்கள்லாம் விற்கிதுங்க. நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு இந்த இடம். போதுமான காசு இருந்தால் வந்து பேசாமல் இங்கேயே இருந்துடலாம். வீடுகள் என்ன லட்சக்கணக்கில் தேவைப்படும், தான் அதுக்கு தேவையான பணம் தேவை. இந்த இதில் பிச்சரியாண்டு போட்டிருக்கு, போய் பார்ப்போம். இதை விட இதில் பிட்சாஸ் இருக்கும் போல இருக்கு. வா, என்ன வடிவப்பா இந்த இடம். இங்கே அப்படியே ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த இடத்துல இந்த பூக்களை பாருங்க. நினைக்கிறேன் இந்த போட்காரர் முழுக்க கொண்டு வந்து இங்கே அடிச்சுட்டு முழு சனத்தையும் இதில் சாப்பிட விட்டுருக்குறாங்க போல. இந்த வீடு வேறு லெவலாக, இந்த வீடு வேறு லெவலாக இருக்குது. அதில் பிச்சரியாண்டு அடிச்சிருக்கிறாங்க. அங்கே போகணுமா?
இந்த கீக்தோன் சொன்ன இடத்துல சாப்பிட வந்திருக்கிறோம். ஒரு ஜிஞ்சர் ஒன்று ஆர்டர் பண்ணால் பாருங்கள், அதுக்குள்ள அந்த இலையெல்லாம் போட்டு தந்திருக்கிறான். சூப்பராக இருக்குது. உங்களோட பிங்க் வந்து
Apple juice.
Apple juice. Apple juice இப்படி ஒரு சீனில் தான் இருக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குது தூரம் உங்களுக்கு. ஓகே, கானில் பீட்சா ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். இறாலும் டூனாவும் போட்ட பீட்சா பாருங்கள், எப்படி வடிவான பீட்சா. சலாட்டெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். ஓகே, சாப்பிட்டுட்டு இப்போ இந்த தொடர்ந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு என்ன எல்லாமே சொல்கிறேன். இதில் என்ன அந்த தண்ணி பகுதி தொடங்குது. அங்கால அப்படியே நாங்கள் அந்த முதல் எடுத்த ஏரி இருக்குது. அப்படியே இந்த தண்ணி பகுதி தொடங்குது. வெயில் அடித்தா அதில் தனி வடிவு. இந்த இடத்துல ஒரு தனித்துவம் தான். இவை வந்து வீணடிக்கு மாதிரி தண்ணிக்குள்ளேயே இருக்கணும். வேணி கடல், இது வந்து ஏரி, அதான் அதில் இருக்க வித்தியாசம். இந்த வீட்டை பார்த்தீங்களா? இந்த வீட்டை பார்த்தீங்களா எவ்வளோ வடியாக இருக்குன்னு? வேறு லெவல் என்ன பூக்கள். இதெல்லாம் பெரிய பாதை. இந்த பிரிட்ஜில் இறங்கிடலாம் அங்கால. சில சில பாதைகளில் புல் வளர்ந்துருக்கு, போயிடாது. ஐரோப்பாவில் இருக்கிற சனம் வந்து அந்த நேரத்தில் வந்து இங்கே குடியிருந்ததாக தான் அவர் கதை சொன்னவர். ஏதோ ஒரு வருத்தத்தால் தான், வருத்தம் பரவுனதால தான் இங்கே வந்தவையாம். வந்து அப்படியே வீடுகளை வேண்டி மலிவாக வேண்டக்கூடிய நேரத்தில் வேண்டி இங்கே குடியிருந்துட்டோம். அப்படியே அப்படியே டெவலப் ஆகிட்டு இங்கே இந்த மறந்து பாருங்க. ஒரு சில காலங்களில் இதுகளை மலிவாக வேண்டக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையும் இருந்திருக்கு. இப்போ இதுகளெல்லாம் காசு கொடுத்து பண்ண முடியாத அளவில் விலை. பாருங்க, டேர்ன் பண்ண போகிறார்.
இந்த ஏரியிலேருந்து வர போட்டுகளை பார்த்தீங்க. இந்த வீடு மரங்களால் அப்படியே மறைஞ்ச நிற்குது. இந்த பிரிட்ஜ் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. நல்ல இடம் இந்த இடம், சூப்பர் இடம். இந்த வீடியோ அப்படியே லென்த்தாக தான் வருமான்னு நினைக்கிறேன். ஆனால் லென்த்தாக வர அளவில் நீங்கள் இங்கே வர்றதுக்கு சந்தர்ப்பம் இல்லை ஆக்களுக்கு இப்போத்தைய சுச்சுவேஷன் இங்கே இருக்குன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் தானே. இதுக்காலே சின்ன போட்டுகள் இதுக்கால போய் இப்படியே, இது ப்ரைவேட் போட்டுகள் தானே, இப்படியே போய் நான் நிற்கிற பிரிட்ஜுக்குள்ளார அப்படியே வெளியே வரும். நாங்களும் இப்போதைக்கு உடனே இங்கே திருப்பி வர மாட்டோம் தானே. அது வந்த நேரத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலையில் எங்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதெல்லாம் இப்போ நாங்கள் இதில் எடுக்கிறோம். இந்த வெதரும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சது. நாங்கள் வரக்குள்ள மழையாக இருந்திருந்தேன்னு சொன்னால் இதுக்காக நாங்கள் வர்றதுக்கும் கஷ்டமாக இருந்திருக்கோம். எல்லா இடத்துலையும் போட் வந்து ரெண்டு கொடுக்குறேன்ட்டு போட்டிருக்குறோம். ஆனால் சைனாக்காரங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த தனி வீட்டை பார்த்தீங்களா, தனி வீடு வடிவாக இருக்கு. இந்த வீடு நல்ல வடிவான வீடு. இந்த பிரிட்ஜிலேருந்து பார்க்கக்குள்ள இதை கண்டு புரியும்பா பார்க்கிங் நல்லா இருக்கு. என்ன அந்த இடமே? சில சில இடங்களை இப்படி பதிவு செய்யக்குள்ள, சில இடங்களை பதிவு செய்யக்குள்ள மனசுக்குள்ளேயே ஒரு இடம் ஒன்று தோணும். இந்த இடத்த நாங்கள் திருப்பி போய் விசில் இருக்கக்குள்ளே பார்க்கக்குள்ள அட இங்கெல்லாம் போயிருக்கிறமேன்ற ஒரு ஃபீலிங் வரும். அது நல்லா இருக்கும். இந்த போட் வேண்டலாம் போல இருக்குது. 2150 யூரோ விற்கிறதுக்கே இருக்குது. கடைகள், வீடுகள், ரெஸ்டாரண்ட்டுகள் அப்படின்னு சொல்லி இதுக்குள்ள கன விஷயங்கள் இருக்குது. சைனாக்கார கன பேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இதுலேருந்து பார்க்கக்குள்ள இதில் ஒரு வீடு, அந்த அப்படியே பக்கத்தில் ரோட்டு மாதிரி தண்ணி போகுது. இதில் படிக்கட்டு சேர்ந்து இதில் வீடு. என் வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த ரோட்டில் கோடு போடுறதுக்கு பதிலாக பிரிட்ஜ் அடிச்சிருக்கு. நல்ல வடிவான நாய் வளர்க்கினோம். ஓ, நாய் இந்த வித்தியாசமான நாயாக இருக்குது. ஹொலாண்டில் நாய் கூட வித்தியாசம் பாருங்க, ஊர் நாய்கள் மாதிரி. ஆனால் அது வந்து ஏதோ சிலையண்டு பார்த்தா அது சிலை இல்லை.
இது என்ன மரம்னு தெரியல. இந்த மரத்தின் இலையை பார்த்தீங்களேடா? ஆ, நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த இலையின் பெருமத்தை பார்த்தீங்களே? 2 3 4 5 6 பேர் சுத்தார இருந்து சாப்பிடலாம். தான் பெரிய இலை. அதில் நிற்கிற வாத்தோ கொக்கு வந்து ஒரிஜினல் இல்லை. ஆனால் இந்த சின்னனா இருக்கிறது தாரா எல்லாம் வந்து உண்மையானதான். இது ஒன்றும் பிளாஸ்டிக்கில் இல்லை. இந்த இலை மரத்தின் இலை இந்த ஆப்பிள் மரத்தை பாருங்க. இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்துலேயே காய்ச்சிடுவேன். காய்ச்சின்னா அதை பறிக்கலாம் நினைக்கிறேன். சின்னதாக இருக்குது. சில ஒரு மாதத்துலேயே இதன்று நார்மலாக ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம். இப்போ செப்டம்பர் குளிரினம் தொடங்கையில் 20 23 கிராத் இப்போ நார்மலாக இங்கே. இந்த வீட்டுக்கு முன்னால் நான் உண்மையாக வித்தியாசமான ஒரு ஃபீலிங்காக இருக்குதை பார்க்க. அந்த வீட்டுக்கு முன்னால் வளர்ந்துருக்கிற மரங்களை பாருங்கள்.
थोड़ा आगे आने बोलना उनको।
பாருங்க, எங்கே நிற்கிறோம்? ஹொலாண்டில் எங்கே நிற்கிறோன்றது பாருங்க.
有的包几哎，饭还没吃完。
பார்த்தீங்களா?
有这边就是来来去去。
இந்த ரெஸ்டாரண்ட்டில் இப்போ லைட்டு போட்டுட்டாங்க வழியால். நாங்கள் அவ்வளோ சனம் வழியே இருக்குது. இந்த இடம் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, நல்ல வடிவான இடம். இந்த பாதை தனியாக இந்த வீட்டுக்கு மட்டும்தான் போகுது. இந்த கமேலண்டு எழுதியிருக்கிற அந்த வீடு வந்து கொஞ்சம் பிரபலியமானதாம். அதை நம்ம எடுத்து காட்டுறேன். இது ரெஸ்டாரண்ட்டுக்கு சொந்தமான போட் ஆக்கும். ரெஸ்டாரண்ட்டை பேர் நான் அடிச்சிருக்கு. மியூசியம் கெட் ஹோன் இருக்கு. இந்த இடத்தும் சரியான இதை எத்தனை நேரம் பார்த்துருக்குறேன். இந்த இடத்தின் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இந்த இடத்தை தான் பார்த்தேன்.
இந்த வீடுகளில் எடுக்கக்குள்ளே நான் பதிவு செய்யக்குள்ள உங்களுக்கு ஒரு வேர்ட்ஸுமே சொல்லாமல் அப்படியே பதிவு செய்யணும்டா அவ்வளோதுக்கு இந்த இடம் நல்லா இருக்குது. நான் அதுக்கு மேலே வேர்ட்ஸுகளை போட விரும்பல. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அப்படி இதை அமைச்சிருக்கிறாங்க. அல்லது இயற்கையாக அப்படி அமைஞ்ச இடத்த நல்ல மாதிரி வச்சுக்கிறாங்கன்றதே முக்கியம். சில இயற்கை எங்களை விட நல்ல மாதிரி அமைக்கும். அதை நாங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது எங்களோட கடமை. சில சில இடங்களில் ஹொலாண்டில் மெயின்டைன் பண்ண இல்லை. ஆனால் இந்த இடத்துல சூப்பராக மெயின்டைன் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் மட்டும் இல்லை, இந்த மற்ற பக்கம் தனியாக ரோடு தான் போகுது. ரெண்டு பக்கம் அப்படி இருக்கு. வெயில் வந்து வந்து போகுது. ஒரு நேரம் கண்டவாட்டுக்கு வெயில் அடிக்குது, பேந்து மழை குணம் மாதிரி இருக்குது. இந்த போட்டை தான் விளங்கப்படுத்துகிறேன்னு சொன்னால், இந்த போட்டாக வந்து இலகுவாக போட்டிங் செய்யக்கூடிய மாதிரி போட்டா இடம் திருப்ப தேவையில்லையா, முன்னாலேயும் பின்னாலேயும் ஒரே மாதிரி இருக்கிறோம் டோடியான்னு சொல்லி சொன்னார். இந்த பேர் கிரில் சாப்பாடு சாப்பிட்லாம்.
வீடுகளை பாருங்க அப்படின்ட்டு நான் முழுக்க அப்படியே பதிவு செய்வேன். முழுக்க அப்படியே பதிவு செய்து நான் முழுக்க தாரேன். நான் 7 மணி அளவில் ஃபுல்லாக கவர் பண்ணி நான் உங்களுக்கு இந்த இடத்த தாரேன். கீதான்ற இடத்த இதுக்கு வர முடியாத ஆட்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். இதுக்கு உள்ளுக்கு வர்றதுக்கு எந்த மாதிரி டிக்கெட்டுங்கும் இல்லை. இது வரைக்கும் நாங்கள் டிக்கெட்டுக்கு காசு கொடுக்கல. ஆனால் போட்டிங் செய்கிறதுக்கு நீங்கள் காசு கொடுக்கணும். நீங்கள் வந்து இதில் நடந்து எறியலாம். இப்போ நாங்கள் போகிற மாதிரி அப்படி இல்லை. போட்டுக்கு பெரிய போட்டுன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு ஏதோ ஒரு கொஞ்சம் காசு எடுக்கிறான். எவ்வளோ கொடுத்துனாங்க? 9, 10 யூரோ. அல்லது ப்ரைவேட் போட் எடுக்கணும்னு சொன்னால் ஒவ்வொரு விலை. நீங்கள் எலக்ட்ரிக் போட், ப்ரைவேட் போட்டுண்டு ஒரு விலைகள் இருக்குது. எனக்கு இன்றைக்கு ஏழாது இரவு நித்திரையும் இல்லை, ஒரே தும்மல். இந்த தான் நான் தேடி தெரிஞ்ச இடம் வந்துட்டு இந்த இருக்கு. 4,89,500 ஓயிரம் இந்த வீடு. அதாவது 5 லட்சம் உயிரோண்டு வைங்களேன். இந்த வீடு 5 லட்சம் உயிரோக்கு இந்த வீடு வேண்டலாம். 5 லட்சம் யூரோ டைம் இருந்தால் இந்த இடத்துல, அதாவது இந்த உயிரை வேண்டக்கூடிய இது உங்களுக்கு சாத்தியமாக இருக்கும். இதான் உங்களோட பக்கத்து வீட்டுக்காரர். இது முன்னுக்கும் ஒரு வீடு ஒன்று விற்க இருக்குது. அதுங்களா? அது பெரிய வீடு, 5 லட்சத்துக்கு பெரிய வீடு. நல்ல வீடன். இந்த வீடு தான். உள்ளுக்கு போய் பார்க்கலாமா தெரியலை. ப்ரைவேட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ ப்ரைவேட் கார் தான் இருப்பினா உள்ளுக்கு தலைவாடங்கள் இருக்கிறது தெரியுது. ஆனால் வீடு ஒன்றா கூரை போடணும் போல கிடக்கு. இந்த கூரைகளெல்லாம் கொஞ்சம் பழுதாக போச்சு. கூரைகள் கொஞ்சம் போடத்தான் போகணும். அதுவும் கொஞ்சம் ஒரு காசு கொடுத்தா வேணும்னு நினைக்கிறேன். இல்லை செஞ்சு தராங்களோ தெரியல அதே விலைக்கு. இதெல்லாம் ஒரு போஸ்ட் பாக்ஸ்.
பாலத்துல கிழக்க கட்டிட்டானு.
போய் பார்க்கலாமே உள்ளால விற்கிறதுக்கு. பூட்டி இருக்குது, அதில் போய் பார்க்க இயலாது. வீடு வேணும்னு சொன்னால் அந்த டெலிஃபோன் நம்பருக்கு அடித்து, அதான் யாரும் வீடு வேணும்னா அந்த டெலிஃபோன் நம்பருக்கு அடித்து வந்து பார்க்கலாம். அடுத்தது இதான் உங்களோட நாக்பார் பக்கத்து வீட்டுக்காரர். கூரை நான் நினச்சேன் கூரை செய்யணுமுன்னா, ஆனால் கூரையெல்லாம் நல்லா இருக்குது. கூரை பரவாயில்லை, நாங்கள் செய்ய தேவையில்லை. வேண்டாம் வேண்டாம்ன்றீங்களே.
ரெண்டாலும் அது இந்த பிளேசஸ் நல்ல
இந்த பிளேஸுக்கு ஓகே தானே. காரை விற்று போட்டு ஒரு சின்ன கப்பல் ஒன்று வேணா காணும். கடைகள் எல்லாமே இருக்குது. காரை வாடகைக்கு விடுவோம், விட்டோம்னா அதில் கொஞ்சம் காசு வரும். இதெல்லாம் விற்கிற ஏரியா. இந்த இதில் இருக்கிறதெல்லாம் போஸ்ட் பாக்ஸ். இதுதான் போஸ்ட் பாக்ஸ் இந்த இதில் இருக்கிறதெல்லாம்.
வா, இந்த வீடை பாருங்க. இது எனக்கு பிடிச்சிருக்கு இந்த வீடு. இதெல்லாம் விற்கிறதுக்கு இருக்கு. இது அவர் வரக்குள்ள சொன்னவர் இல்லை, போட்டில் வரக்குள்ள இது இந்த வீடும் விற்கிறதுக்கு இருக்கு. இது நல்ல வடிவான வீடுடா. இது
எதுக்கு கொடுக்கலாம், அது கொஞ்சம் வடிவா இருக்கு.
நல்ல வடிவான வீடு.
ஆனா இது விற்க போகும்.
இது அந்த ஊர் குடிசைகள் மாதிரியா? ஆனால் இவர் வேறு லெவல்.
பாவினி எல்லாம் விட்டு
இவருக்கு ஒரு 2 லட்சம் வேண்டா உடனே வேண்டுவோம். அங்கே ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு போல, நான் போர்ட் போட்டிருக்கிறேன். இதுவும் ஒரு பெரிய அதான். வீட்டை சுற்றி எவ்வளவு அந்த காணியை சுற்றி பரப்பளவு நிலம் இருக்குன்றதும் முக்கியம். அதுவும் காணி பிடிக்கணும். நீங்கள் வேண்டக்குள்ளே அதுக்கும் சேர்த்து தான் காசு கொடுக்கணும். அதை சுற்றி இருக்கிற நிலம். இந்த வீடும் நல்ல வடிவான வீடு தான். ஒரு வாத்தை எடுக்கிறா. இந்த இடத்துல ஐஸ்கிரீம் பண்ணி சாப்பிட்லாம். ஐஸ்கிரீம் ஆசையாக தானே இருக்கு. எனக்கு தடுமல் சரி, நான் தடுமல் பிடிச்சிட்டு நேற்று இந்த ஊஞ்சல் ஆடுறண்டு அந்த கட்டடத்துக்கு மேலே ஏறி ஊஞ்சல் ஆடி விட தடுமல் பிடிச்சி போட்டு குளிர் காற்றுக்கு. இங்கே வீடுகள் இருக்குது. இந்த வீடுகளுக்கும் பாருங்க அதே கூரைகள்லாம். அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி எல்லாம் எடுத்து கொண்டு போகிறேன்டா. எல்லா பதிவும் எனக்கும் தேவை பார்க்குறதுக்கு. இப்போ நாங்கள் திருப்பி விட இங்கே வர மாட்டோம் தானே. அதால் இந்த பதிவுகள் இருந்தால் நல்லது. நல்ல இடம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. பார்த்தீங்களா, அப்படியே இதால் சுற்றி அப்படியே அந்த ஏரிக்கு போயினோம்.
இதுவும் விற்கத்தான் இருக்கு. ஆனால் இது எடுக்கிறது பக்கத்தில் நல்ல ஆட்டு தோட்டம், சின்ன வீடு. என்ன ரோட்லேருந்து இது கொஞ்சம் கார் சத்தமாக இருக்கும். வேண்டாம், பக்கத்தில் பார்க்கிங் இருக்கிறபடியா. ஆனால் வீடு
கார் வாஷ் எல்லாம்
பெரிய கேட்டு பார்க்கிங். இது எனக்கு வித்தியாசமாக இருக்குங்க. வீடுகளுக்கு முன்னுக்கு இப்போ நீங்கள் நடந்து போகிற பாதை இருக்குது தானே, இது எல்லாம் பூமரமாக இருக்குது ஃபுல்லாக. எல்லாம் பூங்காண்டு தான், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இங்கே பாருங்க எப்படி வச்சுக்கிறாங்கன்ட்டு. ஓகே, நாங்கள் இப்போ இந்த கீதோன்ற இடத்த பார்த்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு 7 மணி அளவில் பதிவளையம் செய்து கொண்டு பார்க்கிங்கை நோக்கி திருப்பி போகிறோம். அந்த கார் ஓடக்கூடாத இடம். இதுக்கு பிறகு கார் ஓடக்கூடாது. இந்த இடத்துல இதுக்கு பிறகு கார் ஓடக்கூடாது. அது கார் இதுக்கால வராமே இல்லாத தானே.
Die hond heeft zich gewoon verstapt, is niet daar.
இதுக்கு பிறகு கார் இதுக்கால வர இல்லாது, வராமே இல்லாது. ஆனால் இவங்க ஒவ்வொரு நாளும் புல்லு வெட்டி எவ்வளோ அழகாக வச்சிருக்கிறாங்க அந்த இடத்த. என்ன தான் அவர் சொன்ன மாதிரி இது வந்து 1.2 1.5 தான் ஆழம். அதனால் தாக்க இயலான்னு சொல்லி நாங்கள் திருப்பி அப்படியே அந்த விற்கிற ஒரு அமௌண்ட் போட்டிருக்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதால் அப்படியே நேராக ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சால் நாங்கள் வலது பக்கம் திரும்பி நேராக நடந்து போக கார் விட்ட பார்க்கிங் வந்துடும். இந்த போட்டை பார்த்தீங்களா, அவ்வளோ வடிவாக இருக்குது, சில்வர் கலர் போட்டு.
நாங்கள் இப்போ கீத்தோர்ன் இந்த கிராமத்தை பார்த்துட்டு திருப்பி ஹோட்டலுக்கு திரும்புகிறோம். போகிற வழியில் எங்களுக்கு அதிசயமான ஒரு விஷயம் நடந்தது. இந்த ஹைவே வந்து கப்பல் போகிறதுக்காண்டி திறப்படுது. எனக்கு அது முதல் என்னென்னு தெரியல. பேருந்து தான் பார்த்தேன், அந்த பிரிட்ஜ் வந்து திறந்து கப்பல் போகிற மாதிரி இருக்குது. பாருங்கோ இந்த அதிசயத்தை. ஹைவேயே தூக்கி அதுக்கு கப்பல் ஊடுருவி போகிறது வந்து நான் நேரில் ஒரு நாள்லையும் பார்க்கல. நல்ல வித்தியாசமாக இருந்தது அந்த இது. ஓகே, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான காணொலியை சந்திப்போம். Thank you, bye bye.
பாதை இதெல்லாம் போகும். திறக்கும்.
திறக்க போகுது இந்த பெரிய பிரிட்ஜ் திறக்க போகுது.
Yeah.
இந்த பெரிய கப்பல் ஒன்று இதுக்கால போக போகுது.
ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஐயோ, ஃப்ரிட்ஜை திறக்க போகுது. இந்த திறக்குது.
என்னடா ஹைவே திறக்கிறான்னு நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நான் நினைக்கிறேன். ஆ, அது அதில் நிற்கிறாங்க கப்பல். அப்படியே ஹைவே திறந்து கடலை
கடலுக்குள்ளால ஷிப்பு
சிப்ப போகுது. அங்கே அவன் என்ன செய்ய போறான்?
Thank you for watching my video.